அக்ஷரா, சித்தார்த், இன்னைக்கு நம்ம ஔவையாரோட மூதுரையில 9வது பாட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி காப்புச்சீகள் சொல்லுமா?
வாக்குண்டாம்
ம். நல்ல நல்ல மனமுண்டாம்.
நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
ம் ம் ம். Very good. Siddharth, 8வது பாட்டு ஞாபகம் இருக்கா?
ம்.
நான் படிக்கிறேன், அர்த்தம் சொல்லு. நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம்.
நம்ம நம்ம குலம் எப்படி இருந்துச்சோ அப்படிதான் அந்த குணம் தான் நம்மளுக்கு வரும்.
ம். சரி.
நம்மளோட தன் தன் ஊக்கம் எப்படி இருக்கோ அவ்வளோதான் நம்மளோட குணம்.
ம்.
அப்படிதான் நம்ம குணம் இருக்கும். நிறைய இருந்தா ஒரு இந்த
அல்லிப்பூ.
அல்லிப்பூ மாதிரி தண்ணியில எவ்வளோ மேல இருக்கோ அது மேல இருக்கும். ஆனா தண்ணி கீழே இருந்தா அதுவும் கீழே இருக்கும்.
ம் ம். சரி. அதுக்கப்புறம் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு.
அதுக்கப்புறம் நம்ம கத்துக்கிற விஷயம்தான் நம்மளோட அறிவை வந்து
நூல், நம்ம என்ன படிக்கிறோமோ புஸ்தகம், நூல்னா புஸ்தகம், சரியா?
ம்,
அடுத்தது மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். அந்த இடத்துல இந்த இடத்துல தவம்ங்கிறது எதை குறிக்குது?
நம்ம
செல்வம் எதை வச்சு கிடைக்கும் நமக்கு?
அறிவு.
அறிவு இல்ல. இந்த இடத்துல நிறைய புத்திசாலிங்களாமும் கஷ்டப்படுறாங்கள காசுக்கு. இந்த இடத்துல முயற்சியை தான் குறிக்குது, சரியா? தவம்ங்கிறது முயற்சி. சரி, இப்ப நம்ம 9வது பாட்டு பார்க்கலாம். நான் முதல்ல படிக்கிறேன், அப்புறம் அர்த்தம் சொல்றேன். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. இதுதான் பாட்டு. இப்ப நல்லாரை காண்பதுவும் நன்றே, நல்லவங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா நமக்கு நல்லது, சரியா? நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டே இருந்தா அதுவும் நல்லது. அதுக்கு அடுத்தது நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே. அவங்கள பத்தி நம்ம பேசுறது, அவங்க குணம், அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு நல்ல அவங்களோட சத்குணங்கள் இருக்குல்ல, அதை வந்து ச்சே அப்படி நடந்தது, அப்ப இப்படி இருந்தது அப்படின்னு நம்மளும் இப்போ நமக்குள்ளேயே பேசிக்கிறது அவங்களோட குணங்களை பத்தி, அதுவும் நல்லது.
அப்படின்னு சொன்னா நிறைய பேர் கத்துப்பாங்க.
அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று, அவங்க கூடவே இருக்கிறது அதோட இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு 4 விஷயம் சொல்றாங்க, சரியா? இப்போ அது ஏன் நல்லதுன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லாரை காண்பதுவும் நன்றே. அவங்கள பார்த்தாலே, நீ பழகவே வேணாம், பேசவே வேணாம், அவங்க கூட இருக்கவே வேணாம், பார்த்தாலே நல்லதுங்கிறாங்க. அது எப்படி சொல்றாங்க?
ஏன்னா அவங்க பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு குஷி வரும்.
Very good. அவங்கள பார்த்தா ஒரு பாசிட்டிவிட்டி வரும். ஒரு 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 சில பேரை பார்த்த உடனேவே நமக்கு வந்து ஒரு ஒரு மனசு வந்து பூரிப்பா இருக்கும் தெரியுமா?
சில பேரை பார்த்தோன்னே ஐயோ அப்படின்னு பயம் வரும், இல்லாட்டி இந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும்னு தோணும். சில பேர் ஆனா பார்த்தா அவங்க கூட இருக்கணும்னு நமக்கு தோணும்.
ஏன்னா அவங்க வந்து நல்லதெல்லாம் சொல்லி தருவாங்க.
ம்.
அதனால அவங்க நம்மளுக்கு சொல்லி தந்தா நம்மளும் அவங்க மாதிரியே இருப்போம், எனக்கு அவங்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆர்வமோட அவங்க கேட்பாங்க.
ஆமா, அதுதான். அடுத்தது நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே. அதுக்கு அடுத்தது அவங்க சொல்ற பேச்ச கேட்கறது. அவங்க சில பேர் பேசுறத கேட்கறதும் நமக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல சத்சங்கம் கோவில்ல எல்லாம் தினசரி சத்சங்கம் நடக்கும். நான் சொல்லியிருக்கேனே, 5 வருஷத்துக்கு மகாபாரத ராமாயணம் இது பிரவச்சனம் எல்லாம் நடக்கும்னு. ஒரு தென்னங்கண்ணு ஞாபகம் இருக்கா? தென்னங்கண்ணு கொண்டு வந்து நட்டு வைப்பாங்க. அது வந்து காய் நல்லா காய்ச்சி தேங்காவா கிடைச்சதுக்கு அப்புறம், இளநீ வந்து தேங்காவா கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த தேங்காவை உடைச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்க மகாபாரதம் சொல்லுவாங்க. 5 வருஷம் தினசரி ராத்திரி அப்படி சொல்லுவாங்க கிராமப்புறங்கள் எல்லாம் ஒரு காலத்துல. சரியா? அதனால அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மத்தவங்க சொல்றத கேட்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் கேட்கறது நல்லது? பாக்குறது ஒரு நமக்கு மனசுக்குள்ள ஒரு புத்துணர்வு இருக்கும். கேட்கறது எதுனால நல்லது?
என்ன என்ன கேட்கறது?
இப்ப ராமாயணம் மகாபாரதம் அந்த மாதிரி கதையெல்லாம் ஏன் கேட்டா என்ன?
ஓ, ஏன்னா சுவாமி பத்தி கேட்டா அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனா சுவாமி பத்தி கேட்டா நல்ல
சரி, டைம் பாஸ் ஆகுமா?
சும்மா ஒரு டைம் பாஸ் ஆகும்.
இங்க டைம் பாஸுக்காக இல்ல.
சாமிலாம் வந்து நல்லது பண்ணுவாங்க. அதுல இருந்து நம்ம வந்து கேட்டு நம்மளும் இப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம கத்துப்போம்.
ம். ஆமா, அதாவது ராமாயணம் மகாபாரதம் எதுக்கு நம்ம படிக்கிறோம்னா, அவங்களுக்கு நடந்த வாழ்க்கையில நடந்த சம்பவம் நமக்கு நடந்ததுன்னு வச்சுக்கோ, அவங்க என்ன பண்ணினாங்க அந்த சமயத்துல நல்லது அப்படின்னு யோசிச்சு அதே மாதிரியே நம்ம அவங்கள பின்தொடர்றதுக்கு தான். சரியா? அவங்கள மாதிரியே நம்மளும் பண்றதுக்கு தான் கேட்கறோம் அந்த கதையெல்லாம். அடுத்தது நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே. அவங்களோட குணங்கள், கல்யாண குணங்கள். ராமாயணம் படிக்கிறதே எதுக்கு? ராமரை பத்தி பேசுறது, ராமரை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அது எல்லாமே எதுக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அவருடைய கல்யாண குணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குணங்கள் அதை பத்தி பேசுறது அதுவும் நல்லதுங்கிறாங்க ஔவையார். அது ஏன் இந்த குணங்களை, நல்லவங்களோட குணங்களை பத்தி பேசுறது ஏன் நல்லது? நம்ம ஏற்கனவே ஆத்திச்சூடியில பாத்திருக்கோம்ல, நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன சொல்றோம், அதைத்தான் நம்ம செய்வோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா?
ம்.
அதனால நல்ல குணங்களை பத்தியே பேசிக்கிட்டே இருந்தா அந்த குணங்கள் நம்மள அறியாம நமக்குள்ள போய் வந்துரும். அது புரிஞ்சுதா?
ம்.
இப்ப இதையே தான் திருவள்ளுவர் வந்து கல்வி அப்படிங்கிற அதிகாரத்துல உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர தொழில். இந்த இடத்துல புலவர் அப்படின்னா புலமை வாய்ந்தவர்கள், எக்ஸ்பர்ட்ஸ் அர்த்தம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், உவப்ப தலைகுடி, உவக்கிறதுன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடையிறது, தலை கூடுறதுன்னா எல்லாம் இங்க பாரு இப்படி கிட்ட இப்படி எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு ஒன்னா வந்து பேசுறது, அதுதான் தலை கூடுறது.
இப்படி ஒன்னுட்டு இப்படி
அவங்க என்ன பண்ணுவாங்களாம், இன்னும் வேற ஒரு அறிஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, புத்திசாலிங்க, அவங்க கிட்டக்க போய் அவங்க பேசணும் அப்படின்னு நினைப்பாங்களாம் அறிவாளிங்கெல்லாம். பேசிட்டு உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பிரிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் பேசிட்டு திரும்பி வீட்டுக்கு கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோ. அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்கல்ல, பிரிறாங்கல்ல, பிரியும் போது உள்ளத்துல அவங்கள நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு போகும்போதும் அடுத்து எப்ப நம்ம அவரை சந்திப்போம், அடுத்து நம்ம எப்ப அவரை சந்திப்போம் அப்படின்னே அவங்களையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் அறிஞர்களுக்கு அழகுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த பாட்டுல நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே அப்படின்னா, அவங்க குணங்களை பத்தி நீ நினைச்சுட்டே இருந்தேன்னா அடுத்து அவங்களை எப்ப பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருக்கும்ல. இறுதியாக அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. இணங்குதல்னா என்னது? ஒன்னா சேர்ந்து இருக்கிறது. அதாவது அவங்களோடயே ஒன்னா ஆயிடுறது. அவங்க எங்க இருக்காங்களோ அவங்க பக்கத்து வீட்டுல நம்ம போய் தங்குறது, அந்த மாதிரி. இல்லாட்டி அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது, ஒன்னா சேர்ந்து இருக்கிறது. சரியா? இதுதான். இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட பின்னாடி சேர்ந்து படிங்க. நல்லாரை
நல்லாரை
நல்லாரை காண்பதுவும்
காண்பதுவும் நன்றே,
காண்பதும் நன்றே,
நன்றே.
நலம் மிக்க
நலம் மிக்க
நன்மிக்க
நல்லார் சொல்
நல்லார் சொல்
நல்லார் சொல்
கேட்பதுவும் நன்றே,
கேட்பதுவும் நன்றே.
கேட்பதும் நன்றே,
நல்லார் குணங்கள்
நல்லார் குணங்கள்
நல்லார் குணங்கள்
உரைப்பதுவும் நன்றே,
உரைப்பதுவும் நன்றே.
கொடுப்பதும் நன்றே, அவரோடு
அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று.
அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று.
இருப்பதும் நன்று.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.